அடுத்தவனை நீ கேவலப்படுத்தணும், அடுத்தவனை ஒழிக்கணும், அடுத்தவனை நாசம் பண்ணணும். சாலமோன் சின்ன பையன், எதுவும் செய்ய முடியாது நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு. ஆனால் கர்த்தருடைய அபிஷேகம் சாலமோன் மேல் தான் இருந்தது. அந்த அபிஷேகத்துக்கு ஒரு பவர் இருக்குது. அபிஷேகம் பெற்றவனை எதிர்க்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது யாருக்கு தெரியும் தெரியுமா? தாவீதுக்கு தெரியும். சவுல் கெட்டவன் தான், ஆனா அவனுக்கு தெரியும் இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். சவுல் மோசமானவன் தான், ஆனா கை மட்டும் மேல வச்சிடவே மாட்டேன். ஏன் வைக்க மாட்டேன்? அவன் கெட்டவன், ஆனா அவன் மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. இதுதான் அதிர்வை உண்டாக்கும். ஒருவேளை கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், உங்களுக்கு விரோதமாக எழும்புவார்கள். உங்க ஆபீஸ்ல கூட இருக்கும், உங்க குடும்பத்துல இருக்கும், உங்க அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, உங்களை அப்படியே இல்லாம போகணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா கர்த்தர் உங்கள் மேல் வச்சிருக்கிற அபிஷேகம் அவர்கள் மத்தியில ஒரு அதிர்வை உண்டாக்கும்.
இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வரக்கூடியதான இந்த செய்தி ஒரு குறைந்த நேரமே இருக்கிறது. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இருக்கக்கூடியதான ஒரு செய்தி. அந்த செய்தியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து போட்டு தங்களுக்கு சாதகமாக இந்த வசனத்தை ஒரு சிலர் புரட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த செய்தியில பேசக்கூடியதான சகோதரர் ஜெகன் அவர்கள் என்ன நோக்கத்திற்கு அந்த செய்தியை பேசினாரு அப்படிங்கிறது அது வேற. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அதை வந்து தங்களுக்கு ஒரு சாதகமா எடுத்து பயன்படுத்துகிறார்கள். எப்படி நீங்க பார்த்த அந்த வீடியோவில் ஒரு சகோதரன் இந்த கிளிப்பை மட்டும் வெட்டி எடுத்து பேசி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியன் அவன் கெட்டவனா இருக்கக்கூடியவனா இருந்தாலும் நீங்கள் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த கோணத்துல எடுத்து இதை வந்து கொண்டு வர்றாங்க. இது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வேதம் அப்படி சொல்லுகிறதா? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல நம்ம கை போட முடியாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நியாயம் தீர்க்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்னையா அபிஷேகம் பண்ணப்பட்டவன்? வேதம் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை குறித்து என்ன சொல்லுகிறது? இதெல்லாம் சரியா? நம்ம இஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வசனத்தை வியாக்கியானம் செய்துவிட்டு நாம யாரை திருப்திப்படுத்துறோம் அல்லது யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் என் கேள்வியா இருக்கிறது. வேதம் உண்மையிலே இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஒரு நபரை தேவன் அபிஷேகம் பண்ணினால் அந்த நபரை எவ்வளவு வேணாலும் கெட்ட கெடுதி பண்ணலாம், எவ்வளவு மோசமானவரா இருக்கலாம். ஆனா அவர்கிட்ட அபிஷேகம் இருக்கு பாருங்க, அது ஒரு அதிர்வை ஏற்படுத்துங்க. நீங்க அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். இத சில பல வருடங்கள், அதை என்ன சொல்றது, ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி இப்பெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு போதிச்சு நான் பார்த்தது இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப ஒரு டென் இயர்ஸா அதிகமான பேர் பாத்தீங்கன்னா அந்த அபிஷேகம் இருக்கு பாருங்க, ஆஹ் அவர் எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டுங்க, அவர் எவ்வளவு வேணாலும் மோசமானவருங்க, ஆனா அவர்கிட்ட இருக்கிற அந்த அபிஷேகம் இருக்கு பாருங்க, அதுதாங்க அங்க நம்ம முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்ப இந்த வீடியோல கூட நான் பார்க்கும் பொழுது அந்த நபரிடத்துல இருக்கிற அபிஷேகம் அதிர்வை ஏற்படுத்தும். உங்க உறவுகளா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராய் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க கெட்ட கெடுதி பண்ணலாம், நீங்க தப்பு பண்ணலாம், ஆனா உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகம் இருக்கு பாருங்க, யாரையும் வந்து உங்க மேல என்ன செய்யாது, யாரும் உங்களை ஒன்னும் பேசிட முடியாது அப்படிங்கிற அந்த கோணத்துல அது பிரசங்கிக்கப்படுகிறது. இது சரியா? இது போன்ற பிரசங்கத்தின் மூலமாக நாம எதை சாதிக்க விரும்புகிறோம்? அவுட்புட் என்ன? ஒரு பிரசங்கம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தானே பிரசங்கம் பண்றோம். சரி, இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுவதன் மூலமாக எதை நாம் சாதிக்க விரும்புகிறோம் என்றுதான் என்னுடைய கேள்வி இதிலே அமைந்திருக்கிறது. இப்ப ஒருத்தர் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார், சரி, நீங்க அவருக்கு இதை போதிக்கிறீங்களா? இப்ப ஒருவேளை தாவீது இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இப்ப தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த போதனை அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட நபருக்கு எப்படி போதிக்கிறதுன்னா, தாவீது நீ எவ்வளவு மோசமான வேணாலும் தப்பு பண்ணுவ, தப்பு உன்கிட்ட இருக்கு, ஆனா உன்கிட்ட இருக்கிற அபிஷேகம் இருக்கு பாரு, அது ஒருத்தரையும் உன் மேல கை போட விடாது, அது உன்னை வந்து பாதுகாக்கும், அது உன்னை நடத்தும். இப்படி போதிக்கலாம். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு நம்ம போதிக்கிறோமா? சரி, இரண்டாவது, ஒருவேளை அபிஷேகம் பண்ணப்பட்டவர் ஒருத்தர் இருக்கிறார், அவரு இருபத்தி நாலு மணி நேரம் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆனா என்ன இருக்கு? அபிஷேகம் இருக்கு. இப்ப நம்ம மற்றவர்களுக்கு, சபை விசுவாசிகளுக்கு நம்ம போதிக்கிறோமா? அவர் ஆயிரம் தப்பு பண்ணுவாருங்க, ஆனா அவர்கிட்ட என்ன இருக்கு? அபிஷேகம் இருக்கு. ஆகையால் நீங்க என்ன பண்ணக்கூடாது, அவரை எதிர்த்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படி சொல்ல வரோமா? சரி, இதுல கடைசியில என்ன சாதிக்க விரும்புறீங்க? அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருத்தன் கேவலமானவனா இருந்தாலும் அவரை நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. ரெண்டாவது, அவரை பார்த்துட்டு நீ எவ்வளவு கேவலமா செய்தாலும் அதை பத்தி கவலைப்படாத, உனக்கு என்ன இருக்கு? அபிஷேகம் இருக்கு. What is this? இதுதான் பைபிள் போதிக்குதா? இதற்காக ஒரு உதாரணத்தை அடிக்கடி எல்லோரும் எடுத்து வைப்பதுண்டு. என்ன உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீது பாருங்க, என்னதான் சவுல் கேவலமா மோசமா தப்பு பண்ணாலும் அந்த சவுல் மீது தாவீது என்ன பண்ணல, கை போடல. ஏன்னா தாவீதுக்கு தெரியும் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவரை டச் பண்ணோம்னா அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சோன்னு தெரியும். எத்தனை நாளா இந்த பிரசங்கத்தை நம்ம பிரசங்கம் பண்றது? உண்மையிலே வேதம் இதை பற்றி பேசுதா? சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்றைக்காவது அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல நீ கை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை ஒரு சாக்கா பிரசங்கம் பண்றோமே, அப்ப அபிஷேகம் பண்ணப்படாதவன் மீது கை போட்டுக்கலாமா? அவனுக்கு அபிஷேகம் இல்லைங்க, எதுவுமே இல்லை. அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது தாவீது கை போடவில்லை, அதனால அபிஷேகம் பண்ணப்படாதவன் மீது நம்ம கை போடலாம் அப்படின்னு எங்கேயாவது வேதம் சொல்லுதா? இல்ல. என்ன மாதிரியான உபதேசத்தை நாம உபதேசித்துக் கொண்டிருக்கிறோம்? ஐயா, வேதம் நமக்கு ஒரு சத்தியத்தை தெரியப்படுத்துகிறது. ஒரு கன்னத்துல உன்னை அரைஞ்சான்னா மறு கன்னத்தை காண்பிங்குது. தீமையோடு நீ எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லுகிறது. உன்னை சபிக்கிறவர்களை நீ என்ன செய், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறதே. இந்த அளவுக்கு சொல்லுகிறது. நான் இப்ப அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால நான் கை போட மாட்டேனா? இல்ல, அவர் தேவனுக்கு விரோதமானவரா இருந்தா கூட நான் அவர் மேல கை போடக்கூடாது. அதுதானே சத்தியம். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அபிஷேகத்தை நாம கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஒருவன் கெடுதி பண்ணுவான், ஆனாலும் அவனுக்கு கடைசி வரைக்கும் ஆண்டவர் பாதுகாப்பார், அப்படி செய்வார் இப்படி செய்வார் அப்படின்னு சொல்லிதான் எல்லாத்தையும் குட்டிச்சவரா மாத்தி இன்னைக்கு வந்து போதகர்கள் எல்லாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு சிலர் எனக்கு அபிஷேகம் இருக்கு, அதை மட்டும் நீ பாரு, வேற எதையும் பார்க்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தப்பு தான் பண்ணுவேன், என் மனைவியை நான் அடிப்பேன், நான் வந்து வேற ஒரு தொடர்புல கூட இருப்பேன், வேற திருமணம் பண்ணுவேன், சபையில வந்து பணத்தை வைத்து ஏமாற்றுவேன். ஆனால் நீ எதை பார்க்கணும்? இதை எதையும் பார்க்க கூடாது, அபிஷேகத்தை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? என்ன ஒரு துணிகரமான பிரசங்கம். கடைசியில இயேசு கிறிஸ்து கிட்ட போய் இவங்க அதான் சொன்னாங்க. இவர்கள் எல்லாருமே எப்படிப்பட்ட கூட்டத்தாருன்னா, மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல கடைசி நம்ம வாசிக்கிறோம் அல்லவா, இருபத்தி ரெண்டாவது வசனத்திலையும் இதே ஒரு கூட்டத்தார் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்துட்டே போய் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவரே எங்க அபிஷேகத்தை பாருங்க, எங்க நடக்கையை பார்க்காதீங்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு. அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். அவங்க வாழ்க்கையில நன்மை இல்லை, கேரக்டர் இல்லை, எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கு. ஆனா இவங்க போய் தேவன்கிட்ட என்ன சொல்றாங்க பாருங்க. இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் மாதிரி, எங்க அபிஷேகத்தை பாருங்க ஆண்டவரே, நாங்க எப்படி தீர்க்க தரிசனம் சொன்னோம்னு பாருங்க, எப்படி நாங்க வந்து பிசாசுகளை துரத்தினோம்னு பாருங்க, எங்க அபிஷேகத்தை பார்க்காம வேற எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க அப்படித்தான் தப்பு பண்ணுவோம். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் அக்கிரம செய்கைக்காரர்கள், நான் அபிஷேகத்தை பார்க்கல, உங்க நடக்கையை பார்க்கிறேங்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சவுலுடைய அபிஷேகத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், சவுலுடைய முடிவு அக்கிரம செய்கையை தேவன் பார்த்தார். சவுலுக்கு சப்போர்ட் பண்ண யோனத்தானும் சேர்த்து அங்க என்ன சொல்றது, ஒரு மோசமான நிலைமையில செத்து போனாங்க, புற மதஸ்தர்களுடைய கையில செத்து போனாங்க. என்ன சொல்ல வரீங்க? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல தாவீது கை போடவில்லை, யார் மேலையுமே கை போடக்கூடாது. தாவீது ஆனால் தவறை சுட்டி காண்பித்தார். சவுலே, நீங்கள் செய்வது தவறு, ஒரு தெள்ளு பூச்சி மாதிரி இருக்கிற என்ன போய் நீங்க வந்து துரத்திட்டு வரலாமா? நீங்கள் செய்வது தவறு. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நீங்க என்ன போய் துரத்திட்டு வர்றீங்க? பல இடங்கள்ல புரிய வைக்க முயற்சி செய்தார். யோனத்தான் தன் தகப்பனுடைய தவறை மாத்திரம் சுட்டி காண்பித்து ஸ்ட்ராங்கா நின்றிருந்தா ஒருவேளை சவுல் மாறி இருக்கிறாரோ மாறலையோ.
தெரியல. கடைசி வரைக்கும் யோனத்தான் கூடயே இருந்தாரு. புற மதஸ்தர்களுடைய கரங்களினாலே கேவலமாய் செத்து போனார்கள் ரெண்டு பேரும். எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனால் தாவீதினுடைய அபிஷேகத்தை நீ பார்க்காதே, அவனுடைய அக்கிரமத்தை நீ பார் என்று சொல்லி அங்கு நாத்தான் வேலை தேவன் அனுப்பிவிட்டார். அங்க போய் அபிஷேகம் பண்ணப்பட்டவரே நீ என்ன வேணாலும் பண்ணு, உன்னை நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லல. அக்கிரம செய்கையுள்ள உன்னுடைய நடக்கையை நான் சுட்டி காண்பிக்கிறேன்னு சொல்லி அவர் சுட்டி காண்பிச்சாரா இல்லையா? இன்னைக்கு நாம என்ன போதிக்க வர்றோம்? ஊழியர்களுக்கு துணிகரத்தை உண்டு பண்ணுகிறோமா? எனக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு, அதனால நான் என்ன கெடுதி பண்ணாலும் சரி விசுவாசிகளே அதை தட்டி கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்றோமா? எனக்கு அன்பானவர்களே, யாரையும் யாரும் நம்ம காயப்படுத்த சொல்லல, அடிக்க சொல்லல, அவர்களுக்கு விரோதமாய் காரியங்களை செயல்படுத்த சொல்லவில்லை. ஆனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராகவே இருந்தாலும் கூட அவர் வேத வார்த்தைக்கு மீறி நடந்தால், அன்பான சகோதரனே, இப்படி வேதத்தில் சொல்லப்படவில்லையே, நீங்கள் ஏன் இப்படி நடக்கிறீர்கள் என்று கேட்கறதுல என்ன தவறு என்று நான் கேட்கிறேன். இப்படி கேட்டா உடனே அந்த அபிஷேகம் என்னை அடித்து விடுமா? இதுவா வேதம் நமக்கு கற்றுத்தருகிற சத்தியம்? உண்மையிலே அபிஷேகம் வேறு நடக்கை வேறு என்று சத்தியத்தையே இவர்கள் குழப்பி வச்சிருக்கிறாங்க. அபிஷேகத்தை கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அபிஷேகங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, அது வந்து ஒரு சக்தி மாதிரிங்க. அது மோசமானவனா நீ இருந்தாலும் சரி, அந்த அபிஷேகம் கடைசி வரைக்கும் என்ன பண்ணும், உனக்கு அற்புதம் அடையாளங்கள் அப்படியே செய்ய வச்சுக்கிட்டு இருக்கும், அப்படி இப்படின்னு இந்த அபிஷேகத்தை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, வேதம் அபிஷேகம் அப்படிங்கிறத பரிசுத்த ஆவியானவருக்கு இணையாதான் போதிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். ஏதோ சும்மா ஒரு சக்தி இருந்துகிட்டு அந்த புராணங்களிலும் மாற்று மதங்களிலும் அந்த சக்தி இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா அசுரனா இருப்பார், மோசமானவரா இருப்பார். அந்த சக்தியை கொடுத்தாச்சு, நான் யாரை கையை வைக்கிறேன்னா அவன் எல்லாம் சாகணும்னு அந்த அவர் வந்து அந்த வரத்தை வாங்கிடுவார். இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, அந்த வரத்தை கொடுத்த கடவுள் மேலேயே கையை வைக்க ஓடுவார். இதுக்கு பேர் தான் சக்தி. இதுதான் உங்க அபிஷேகமா நான் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால என்ன நடந்துச்சு தெரியுங்களா? வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகளுடைய புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். சரி, என்ன நடந்துச்சு? அபிஷேகம் பண்ணதுனால என்ன நடந்துச்சு? தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். வெறுமனே அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருந்தாருன்னு போடல, பிசாசை துரத்தினார்னு போடல, நன்மை செய்கிறவராய் இருந்தார். யாரால் நன்மை செய்ய முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனக்கு அன்பானவர்களே, அவனுக்கு அபிஷேகம் இருக்கு, அதனால அவன் என்ன வேணாலும் கெடுதி பண்ணுவான் அப்படின்ற போதனையை தயவு செய்து விட்டு விடுங்க. இந்த போதனையினால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட நபருக்கும் நீங்கள் துணிகரத்தை தான் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். விசுவாசிகளுக்கு மறைமுகமாக வேண்டுமென்றே அந்த தவறுள்ள நபரை நீ அங்கீகரி என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த நபர் அபிஷேகம் இருக்கு, அதனால அவன் எவ்வளவு கேவலமானவனா இருந்தாலும் அவர் பின்னாடிதான் நீங்க போகணும் என்று மறைமுகமாக சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருந்தாலும் அக்கிரம செய்கைக்காரனை என்னை விட்டு போ என்று தேவன் சொல்ல முடியும். அக்கிரமத்தை சுட்டி காண்பிக்க முடியும். தேவன் அவர்களை அங்கீகரிக்காமல் இருக்க முடியும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் கூட அவர் அந்த அளவுக்கு உண்மையான நபராக, தாழ்மை உள்ளவராக இருந்தார், பெருமை இல்லாதவராக இருந்தார். அதனால சவுலையும் இந்த மாதிரி கேரக்டரையும் நீங்க ஒப்பிடவே கூடாது. எனக்கு அன்பானவர்களே, தயவு செய்து இது போன்ற போதகங்கள் அநேக இடரலை உண்டு பண்ணும், பாவம் செய்வதற்கான துணிகரத்தை உண்டு பண்ணும், அபிஷேகத்தினுடைய நோக்கத்தையும் அபிஷேகத்தினுடைய தகுதியையும் இது குறைத்து போடும். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து நாம பல உதாரணங்களை எடுத்து அபிஷேகத்திற்கு சிம்சோனையும் அதையும் வச்சுக்கிட்டு நாம் என்ன வேணாலும் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் நானும் இருப்பது புதிய உடன்படிக்கையின் காலத்துல, மறந்துவிட வேண்டாம். இந்த புதிய உடன்படிக்கையின் காலத்துல ஆவியின் நிறைவாகட்டும், அபிஷேகமாகட்டும், இவைகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நற்குணங்களாக முதலாவது வெளிப்பட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் என்ன இதனால பிரயோஜனம்னு நான் கேட்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, தயவு செய்து சிந்திங்க. துணிவகரமான இந்த மாதிரி பிரசங்கத்தின் மூலமா அநேகரை விழத்தள்ளி விட வேண்டாம். எச்சரிக்கையா நாம் இருப்போம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.